வணக்கம், இது உங்கள் தில்லை நியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ரயில் நிலையத்துக்கு ஜூலை ஐந்தாம் தேதி மதியம் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் சிறப்பு ரயில் மூலம் வருகை தந்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது செங்கல்பட்டு, விழுப்புரம், சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய ரயில் நிலையங்களில் அம்ரித் பாரத் திட்டத்தின் நடைபெறும் பணிகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக நடைமேடை பகுதி, ரயில் நிலைய வெளிப்பகுதியில் நடைபெறும் பணிகள் உள்ளிட்டவைகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது சிதம்பரம் ரயில் நிலைய ஆய்வாளர் அருண்குமார், உதவி ஆய்வாளர் உட்பட இருப்பு பாதை போலீசார் பலர் இருந்தனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிதம்பரம் வர்த்தக சங்கம் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ரயில்வே பொது மேலாளரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் தெரிவித்துள்ளதாவது: வண்டி எண் ஒன்று ரெண்டு சைபர் எட்டு மூணு, ஒன்று ரெண்டு சைபர் எட்டு நாலு மயிலாடுதுறை கோவை ஜனசதாப்தி ரயில் சிதம்பரம் வரை நீடிக்க வேண்டும் என்றும், வண்டி எண் ஒன்று ஆறு ரெண்டு மூணு ஒன்று, ஒன்று ஆறு ரெண்டு மூணு ரெண்டு மயிலாடுதுறை மைசூர் ரயில் சிதம்பரம் வழியாக கடலூர் சந்திப்பு வரை நீடிக்க ரயில்வே வாரியத்தால் அனுமதி அளிக்கப்பட்டும் இதனால் வரை நீடிக்கப்படாததால் உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்றும், மற்றும் சிதம்பரம் ரயில் நிலையத்தில் சாரதா சேது, கம்பன் ரயில்கள் நின்று செல்ல வேண்டும் என்றும், சிதம்பரம் வழியாக இயக்கப்பட்ட தாம்பரம் செங்கோட்டை ரயில் தற்போது மயிலாடுதுறை வரை மட்டுமே இயக்கப்படுகிறது என்றும், இதனை மீண்டும் தாம்பரத்திலிருந்து இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது கம்யூனிஸ்ட் கட்சி நகர செயலாளர் ராஜா, முத்துக்குமரன், ஜெயசித்ரா, சங்கமேஸ்வரன், குமரவேல், அமுதா, ரயில் பயணிகள் நலச்சங்கம் சார்பில் அப்துல் ரியாஸ், கம்பன் அம்பிகாபதி, ஸ்ரீதர், சிவராம வீரப்பன், கண்ணன், மேலும் பரங்கிப்பேட்டை ரயில் பயணிகள் நலச்சங்கம் சார்பாக அருள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
உங்கள் நிறுவனத்தின் விளம்பரங்கள் இடம்பெற தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண்கள்
Nine double four double three double two four five zero nine triple four triple three two five zero.
Chidambaram ரயில் நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சிதம்பரம்.
स्टेशन पर आपका स्वागत है। Welcome to Chidambaram station. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, வண்டி எண் இரண்டு இரண்டு ஆறு ஏழு ஐந்து சோழன் விரைவு வண்டி சென்னை எழும்பூரில் இருந்து மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளி வரை செல்லும் வண்டி ஒன்றாவது நடைமேடைக்கு வந்துவிட்டது. यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या दो दो छः सात पाँच चेन्नई एगमोर से मयिलादुथुरई, कुंभकोणम, तंजावुर से होकर तिरुचिरापल्ली तक जाने वाली चोलन एक्सप्रेस प्लेटफॉर्म क्रमांक एक पर आ चुकी है।